ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து பெண் தெய்வங்கள் பற்றி கேட்டாங்க அவங்க. இது கனவுல வருமா, ஏன் வருது, இல்லை என்ன காரணத்தினால நமக்கு அது அந்த கனவுல வந்து அந்த பெண் தெய்வம் வருது அப்படின்ட்டுன்னு. சரி, இந்த பெண் தெய்வம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கனவுல பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் சிலையே வரும் கனவுல. ஒரு சிலருக்கு குழந்தையாக காமிக்கும், ஒரு சிலருக்கு நம்ம கோவிலில் விக்கிரகங்களை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி வந்து வரும். It depends, ஒவ்வொருத்தருக்கு அது எப்படி வருது அப்படிங்கிறது. எல்லார் குடும்பத்துலேயுமே பெண் தெய்வங்கள் உண்டு. பெண் தெய்வங்கள் இல்லாத குடும்பமே கிடையாது. இது வந்து லா ஆஃப் நேச்சர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதன் பூமிக்கு வருகிறான் அப்படின்னு சொன்னால் ஒரு தெய்வம் என்பது நிச்சயமாக அவங்கள காப்பாற்றும். இது வந்து ஒரு எனர்ஜி, ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம வந்து இப்போது நான் என் அம்மாவே எனக்கு வந்து பெண் தெய்வமாக இருக்கலாம், இல்லை எங்கள் அக்கா எனக்கு பெண் தெய்வமாக இருக்கலாம், இல்லை எனக்கு செத்து போன என் மாமியார் எனக்கு பெண் தெய்வமாக இருக்கலாம். We don't know. So அவங்க இப்போ இறந்தவங்க சுமங்கலியாக வர்றாங்க பாருங்கள் கனவுல, அதுவுமே நமக்கு ஒரு பெண் தெய்வம் தான். ஸோ இறந்தவர்கள் சுமங்கலியாக போனவர்கள் நமக்கு கனவுல வர்றாங்க அப்படிங்கும்பொழுது அதுவுமே நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். எதுக்காக வந்திருப்பாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்களா, இல்லை அவங்க எப்படி இருப்பாங்கன்னு. ஒரு சிலர் நமக்கு கனவுல வரும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ ஜென்ரலி நீங்கள் கனவுல வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க. இப்போ இந்த தெய்வங்களையே விட்டுருங்களேன், நம்ம வந்து ஒரு கனவு காங்குறோன்னா இது வந்து சாமம் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றாம் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம்னு ஜாமத்தை சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இது மாதிரியான கனவுகள்லாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த 1 மணி விடிக்காலையில் அந்த 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அப்படிங்கும்போது அது ஒரு ஸ்லாபு. 3 to 5 அப்படிங்கிறது ஒரு ஸ்லாபு, 5 to 6ங்கிறது ஒரு ஸ்லாபு. ஸோ இது நீங்கள் 1 மணியிலேருந்து 3 மணிக்குள்ளே கனவு கண்டீங்களா, 3 மணியிலேருந்து 5 மணிக்குள்ளே கனவு கண்டீங்களா, இந்த 6 மணி டு 7 மணி கனவு கண்டீங்களா அப்படிங்கிறது இந்த டைம் உண்டு. ஸோ நல்லா அந்த விஷயம் தெரிஞ்சவங்க வந்து நம்ம ஒரு கனவை வந்து அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறோம், இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு கேட்குறது என்ன டைம் இந்த கனவு கண்டீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் வந்து இந்த 1 மணியிலேருந்து 3 மணின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதில் இந்த டைமில் வந்து அவ்வளோவா நல்ல எனர்ஜிஸ் வந்து இருக்காது. நம்மளுடைய அட்மாஸ்ஃபியர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அந்த டைமில் இருக்காது. அந்த 3 மணியிலேருந்து நம்ம 5 மணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, 5 மணி 6 மணிக்கு, அப்போ வந்து தெய்வ நடமாட்டங்கள் நிறையா இருக்கும். அந்த 6 மணி டு 7 மணி அப்படிங்கிறது அது அந்த தேர்டு ஸ்லாபு. ஸோ இந்த தெய்வங்கள் வருவது அப்படிங்கிறச்சே எல்லா பெண் தெய்வங்களுமே நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறதும் இல்லை. ஒரு சில நேரங்களில் வந்து நமக்கு ஒரு உக்ரமான தேவதைகளோ, இப்போ சில பேர் வீடு கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த வீடு கட்டும் பொழுது ஏற்கனவே அந்த இடத்துல ஏதாவது கோயில் இருந்திருக்கலாம், ஒரு பெண் தெய்வம் அலைஞ்சுன்னு இருந்திருக்கலாம், அந்த பெண் தெய்வமுக்கு வந்து சரியாக கோவில் கட்டாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதும் கனவுல வரும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல அது அவங்க இடம், நான் இருந்த அந்த இடத்துல நீ எப்படி வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளை விரட்டி விட்டுரும் அங்கேருந்து. அதை நம்ம வந்து நல்ல ஃபோர்ஸுன்னு சொல்ல முடியாது. அது தெய்வமாகவே இருந்தால் கூட அது விரட்டி விட்டுரும். அது அந்த மண்ணோடைய இது, தன்னுடைய மண்ணில் நான் இவ்வளோ காலமாக இங்கே இருக்கேன், நீ எப்படி வந்து இங்கே இருக்கலாம் அப்படின்றது. இப்போ ஒரு நல்ல தெய்வ சக்தி நமக்கு அனுகூலமாக இருக்குது, நமக்கு அனுகிரகத்தை பண்ணுறதுன்னா அது இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்கு அது கனவுல வரும். வரும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தை பிறக்கலாம், கல்யாணம் ஆகலாம், இல்லைன்னா நமக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வரலாம், நமக்கு ஒரு மகாலட்சுமி யோகத்தை அது கொடுக்கலாம். ஸோ it depends அது எந்த டைமில் வருது அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் பெண் தெய்வங்கள் கனவுல வந்தால் எப்போவுமே அது நல்லதுக்காக தான் வரும் அப்படிங்கிறதும் இல்லை. அண்ட் பெண் தெய்வங்கள் வந்து நமக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் கொடுத்தா அதில் நம்ம உடனே கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அது நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அதுக்கு சொந்தமான இடங்களாக இருக்கும். அப்போ நம்மளை அங்கேருந்து விரட்டி விடுறதுக்கான ஒரு வழியை வந்து அது பார்க்கும். ஏன்னா இப்போ என்னோடய தொழில் ரீதியாகவே சில ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்து எப்போ பார் ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ அந்த மண்ணு கொடுங்க பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண் வாங்கும்போது அந்த மண்ணை வந்து நம்ம பார்க்கும்போது, அது பூஜையில் பார்க்கும்போது அதில் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தெய்வ சக்தியும் இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும். இந்த தெய்வ சக்தி அந்த கெட்ட சக்தி விரட்டும். அந்த தெய்வ சக்திக்கும் கெட்ட சக்திக்கும் ஒரு போராட்டம் நடக்கும் பொழுது இவங்களுக்கு அப்படியே எவ்வளோ கடன் வாங்கினாலும் பத்தாது, சாப்பிட்டுட்டே இருக்கும் காசு. அண்ட் இவாளுக்கு என்னன்னே புரியாது. ஆனால் பணம் வராமல் இருக்காது, மணி இன்ஃப்ளோ இருக்கும், இவங்க சம்பாதிக்கவும் சம்பாதிப்பாங்க, ஆனால் அது எங்கே போகிறதுனே தெரியாது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல அந்த தெய்வங்களை அங்கே உட்காத்தி வச்சு அந்த தீய சக்தி அந்த இடத்த விட்டு நம்ம விளக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொப்பனத்தில் இந்த தெய்வங்கள் அவங்களுக்கு வந்து வரும். அது ஒவ்வொரு மெசேஜ் வந்து அவங்களுக்கு சொல்லும். அவங்களால அது என்னன்னு புரியுங்கும் போது எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ ஒரு பெண் தெய்வம் உங்களுக்கு கனவுல வருது அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் வந்து நமக்கு நிறைய பேருக்கு அது மறந்துடுவாங்க. பட் நாங்களாம் இந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சதுனால இப்போ எனக்குமே கனவு வராமலாம் இருக்காது. தெய்வங்கள் அது என்ன கலர் சாரி கட்டியிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதை உடனே நினைவு வச்சுப்போம்.
அது கட்டுற சாரியிலேருந்து நம்ம அதை பார்க்கணும். அது ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கும் நமக்கு அதில். அண்ட் எப்போவுமே கனவுல ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்குறோன்னா அது பூ கூடை எடுத்துகிட்டு வருதா, இல்லை ஒரு தண்ணி குடம் எடுத்துகிட்டு வருதா, இல்லை அதை சுற்றி இருக்கிற இடத்துல ஒரு நாய் இருக்கா, சேவல் இருக்கா, இல்லை ஒரு பறவை இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாமும் நம்ம பார்க்கணும். ஸோ கனவுல வந்து நமக்கு வெறும் ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும் இல்லை, அந்த ஆப்ஜெக்டோடு சேர்ந்த மற்ற ஆப்ஜெக்ட்ஸும் இருக்கும். அதில் we will get a message. அது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும். அது தெய்வத்திற்கு செய்யணுமா, தெய்வத்திற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அதை வைத்து சொல்லக்கூடியது தான். ஸோ நீங்கள் கனவு வந்ததுன்னா, ஐயோ எனக்கு கனவு வந்ததுன்னா, நெக்ஸ்ட் டைம் கனவு வரும்போது அந்த கனவுல நீங்கள் இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள். அப்போ தான் உங்களுடைய கனவுக்கு என்ன மாதிரியான ஒரு விடை, இல்லை நாம் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் எங்கள் தரப்புலேருந்து we can help you. என்ன நேயர்களே, இன்றைய அந்த எபிசோடு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இல்லையா? ஸோ ஜோதிடம் வந்து வெறும் ஜாதக கட்டத்தை பார்த்து வெறும் ஒரு பலன் சொல்கிறது மட்டுமல்ல, இதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் கேள்வியெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ஸ்ரீவித்யாவுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அண்ட் இது மாதிரியான டவுட்ஸும் நிறைய பேருக்கு இருக்கும். அண்ட் என்ன மெசேஜ் கன்வே பண்ண வருதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அண்டு கனவுல பார்த்ததுக்கப்புறம் சில அசம்பாவிதங்கள் சில வீட்டில எல்லாம் வந்து நடக்கும். ஐயோ எனக்கு முதல்ல கனவுல காமிச்சது மேடம்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எந்த ஒரு மெசேஜாக இருந்தாலும் நமக்கு அது கனவில் வரும். அது என்னங்கிறத நம்ம கரெக்டாக உங்களுடைய அறிவு பயன்படுத்தி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டது வர்றதையும் தடுக்கலாம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.